வாரத்தில் ஆறு நாளும் இட்லி தோசைக்கு தேங்காய் சட்னியே சாப்பிட்டு போர் அடிக்குதா? அப்போ இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த காரசாரமான குழம்பு இட்லி தோசையோட ரொம்பவே அருமையாக இருக்கும். இது செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காவோட அஞ்சு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கூடவே பச்சை மிளகு, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு கூடவே நாலு தக்காளியும் சேர்த்து அரைச்சி எடுக்கணும். அடுத்து ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு தாளிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதங்கினதும் இதில் முக்கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். கடைசியாக அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, தண்ணி ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை தூவி மூணு விசில் வச்செடுத்தா அருமையான idli kolambu ரெடி. வீட்டில் வெங்காயம் தக்காளி இருந்துச்சுன்னா கொஞ்சம் காரம் தூக்கலாம். இன்னைக்கே செஞ்சு பாருங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும்.